கிறிஸ்துவின் பிறப்பு என்கிற தலைப்பிலே இன்றைய அருளுரை துளி அமைகிறது. கிறிஸ்துவின் பிறப்பு உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிற இந்த காலகட்டத்தில் பிறப்பு தான், பிறந்த நாளன்று. ஏன் இந்த கொண்டாட்டம் என்ற கேள்வி நமக்குள் இயல்பாகவே எழுகிறது. டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி தான் கிறிஸ்து பிறந்தாரா? தன் பிறந்த நாளை அவர் கொண்டாடச் சொன்னாரா? அப்போஸ்தலர்கள் கொண்டாடினார்களா? வாசலில் ஸ்டார் கட்டலாமா? Christmas குடில் போடலாமா? இது போன்ற விவாதங்களுக்குள்ளாக நான் செல்ல விரும்பவில்லை. ஆனால் கிறிஸ்து பெருமானை நம்முடைய சிந்தனைகளிலே நிறுத்தி அவருடைய பிறப்பு சார்ந்து சிந்திப்பது தான் இந்த அருளுரை துளியினுடைய இன்றைய அமர்வின் நோக்கம். கிறிஸ்துவின் தனிச்சிறப்பை முதலிலே நாம் புரிந்து கொண்டால்தான் கிறிஸ்துவின் பிறப்பினுடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்து எல்லாருக்குமாக பிறந்தவர், அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு. ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்திற்கானவர் அல்லர் அவர், அவர் எல்லாருக்குமானவர். அவர் பிறந்த பொழுது தேவதூதன் இப்படி அறிவித்தார், இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சி தருகிற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சி தருகிற ஒரு நற்செய்தி. அது மட்டுமன்று, இன்று ஆண்டவராகிய கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கிறார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11ஆம் வசனங்களிலே இதை நாம் பார்க்கிறோம். எல்லா மக்களுக்குமான நற்செய்தி அது கிறிஸ்துவனுடைய பிறப்பின் செய்தி. என்ன அந்த பிறப்பு என்றால், அவர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காகவும் அவர் பிறந்திருக்கிறார். இவர் எல்லா மக்களுக்குமான மீட்பர். அடுத்து அவருடைய பிறப்பின் தனிச்சிறப்புகளை நாம் பார்க்க போகிறோம். அவருடைய பிறப்பின் தனிச்சிறப்பு, அவருடைய பிறப்பு முன்னுரைக்கப்பட்டது, ஏற்கனவே முன்னுரைக்கப்பட்டது, தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது என்பதுதான். கிறிஸ்துவனுடைய பிறப்பு, அவருடைய ஒரு கன்னி பெண்ணுக்கு அவர் பிறந்தார் என்று சொல்லும் பொழுது நம் நண்பர்கள் சிலர், எங்களுக்கும் இது போன்ற ஒரு புராணம் இருக்கிறது, இது போன்ற ஒரு மனிதர் இருக்கிறார், அவரும் இப்படி பிறந்தவர் தான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டதா என்று கேள்வி கேட்டால் அவர்கள் அமைதியாகி விடுகிறார்கள். ஆக கிறிஸ்துவனுடைய பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டது, மிக துல்லியமாக முன்னறிவிக்கப்பட்டது. எப்ராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமிலே அவர் பிறப்பார் என்று மீகா 5:2 இருக்கிறது. 2 பெத்லகேம் இருக்கிறது. அதில் இந்த பெத்லகேம், யூதேயாவில் உள்ள பெத்லகேம், எப்ராத்தா பெத்லகேம். அவர் கன்னியின் வயிற்றில் தான் பிறப்பார் என்று ஏற்கனவே ஏசாயா 7:14 சொல்லப்பட்டது. அது அவ்வாறே நிறைவேறியது. இப்படி அவருடைய பிறப்பு எந்த ஊரில் பிறப்பார், எந்த வகையிலே பிறப்பார் என்பதெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டது. கன்னியானவள் கருவுற்று ஒரு மைந்தனை பெற்றெடுப்பாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் என்று பொருள். ஆக அவர் நம்முடன் இருக்க வந்த கடவுள். கடவுள் எங்கோ ஒரு இடத்துல இருந்து கொண்டு நம்மிடத்துல ஊடாடுகிறவர், இன்ட்ராக்ட் பண்ணுகிறவர் அல்லர். அவர் நம்முடன் இருந்து நம்மிடத்துல ஊடாடுகிறவர்.
அவருடைய பிறப்பு முன் உரைக்கப்பட்டது மட்டுமின்றி முன் திட்டமிடப்பட்டதும் கூட. அதைத்தான் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எபிரேயர் 10:5 எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தினீர் என்று ஒரு வசனம் வருகிறது. ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர் அப்படின்றது அதனுடைய சரியான தமிழ் பதம். அந்த உடலை அமைத்து தந்தீர் அப்படின்னு சொன்னால், இதுதான் பிறப்பு, கிறிஸ்து பிறப்பினுடைய மிகப்பெரிய திட்டம். என்ன திட்டம்? மனிதகுலத்தின் மீட்பராகிய கடவுள், மனிதகுலத்தின் மீட்பராக கடவுள் தான் இருக்க முடியும். மனிதகுலத்தின் மீட்பராகிய கடவுள் ஒரு மனித உடலை எடுத்துக்கொள்வதுதான் இந்த திட்டம். ஊனுடம்பெடுத்தல் என்று தமிழில் சொல்வார்கள். ஜிசே வேதநாயகம் என்கிற ஒரு அறிஞர், ஒரு கவிஞர் இப்படி பாடியிருக்கிறார். மானுடர் மீட்புற மானுடராகவே தானுடல் பெற்றிங்கு தற்பரர் வந்ததால் ஊனுடல் பற்றி நாம் உழல் பவம் போக்கியே வானுடல் பெற்றிட வழியறிந்தொய்வமே என்று பாடினார். மானுடர் மீட்புற அவரும் மானுடராக ஊனுடல் பெற்று வந்தார் என்பதுதான். அருட்செய்தியாளர் யோவான் இப்படி சொல்லுகிறார், திருவாக்கு மானிடராகி நம்முடையே குடிகொண்டு அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கினார் என்று குறிப்பிடுகிறார். அதாவது அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று யோவான் 1:14 வாசிக்கிறோம் அல்லவா, அந்த வசனத்தை தான் நான் சொல்கிறேன். இப்போ ஐயமற்ற மறை உண்மை யாதெனில் அவர் மானிடனாக வெளிப்பட்டார் என்று 1 தீமோத்தேயு 3:16 நாம் ஒரு வசனத்தை, பவுல் எழுதின வசனத்தை நாம் பார்க்கிறோம். தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறவுடைய மகா மேன்மையானது, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். Great is the mystery of godliness, God was manifest in the flesh அப்படின்னு சொல்லி. இப்போ God was manifest in the flesh என்பதுதான் இங்கே மிக முக்கியமானது. அதாவது இன் the flesh, ஊனுடல் எடுத்து வருதல். அவதாரம் என்று ஒரு பதத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவதாரம் என்றால் இறங்கி வருதல் என்று பொருள். எப்படி இறங்கி வருதல் என்றால் ஊனுடல் எடுத்து இறங்கி வருதல் என்று அதன் பொருள். அதாவது விண்ணுலக கடவுள் மண்ணுலக உடலை எடுத்துக்கொள்வது. இது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் பொருந்தும். இதை ஆங்கிலத்தை இன்கார்னேஷன் என்று சொல்வார்கள். இன் என்றால் உள் அல்லது மூடிக்கொள்ளுதல் என்று பொருள். இன் என்றால் இன் தான் இங்கிலீஷில், அது லத்தீன் மொழி. கேரோ என்றால் உடல், உடலுக்குள் வருதல் அல்லது உடலை எடுத்துக்கொள்ளுதல் என்று அதனுடைய பொருள். இதையும் திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லியிருக்கிறார். விண்ணின்றிடிந்து வினைக்கிடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உன்னின் ரூக்கியோர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களிப்பொருத்தானே அப்படின்னு சொல்லி. அப்போ விண் நின்று இழிந்து அப்படின்னா தரம் குறைந்து என்றும் பொருள், இறங்கி என்றுதான் அதனுடைய பொருள். வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு, நம்முடைய பாவ வினைகளுக்கு ஈடாக ஒரு மெய்யை எடுத்து உடம்பை எடுத்துக்கொண்டு அவர் வந்தார். இதுதான் அவருடைய அவதாரத்தினுடைய சிறப்பு. இந்த மண்ணிலே அவதாரம் என்று பல பேரை குறித்து சொன்னாலும் அந்த அவதாரங்களுடைய பிறப்பிலே தூய்மை இல்லை.
அல்லது அவர்கள் மனித பெற்றோருக்கு, தாய் தந்தையருக்கு பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். மனித பெற்றோருக்கு பிறந்தவர்கள் மனிதர்களாகத்தான் இருக்க முடியும். மனிதனாக இருந்து கடவுள் நிலைக்கு உயர்ந்தார்கள். இதய தெய்வம் என்றெல்லாம் கட்சி தலைவர்களை சொல்லுகிறது இல்லையா, அதுபோன்று ஒரு சிறப்புத்தன்மையை பெற்றார்கள் என்று சொல்லிக்கொள்ளலாமே தவிர அவர் பரத்திலிருந்து இறங்கி வந்த அவதாரமாக கருத முடியாது. இயேசுவின் பிறப்பின் நோக்கமே மனிதகுல மீட்பு. இதை அவர் சிலுவையிலே முடித்து, அதாவது மரித்து உயிர்த்து விண்ணேற்றமும் அடைந்தார். இப்படி ஒரு அவதாரத்தை நாம் எங்கும் பார்க்க முடியாது. சாவுடன் முடிந்து போகிறவர் அவதார புருஷராக இருக்க முடியாது. சாவை வென்றவர்தான் அவதார புருஷராக இருக்க முடியும். அப்படியானால் அவர் எதற்காக இறந்தார், எதற்காக பிறந்தார் என்றுதான் நாம் பார்த்தோம். அவர் இறப்பதற்காக பிறந்தார். அப்படியானால் அவர் ஏன் இறந்தார், இறக்க வேண்டிய தேவை என்ன என்று சொன்னால், அவருடைய மரணம் ஒரு தியாகமோ அல்லது கொலையோ அன்று. அவருடைய மரணம் தேவனால் திட்டமிடப்பட்ட பலி. பலிக்கு ஒரு உயிர் கொண்ட உடல் தேவைப்படும். எனவே ஆண்டவர் உயிர் கொண்ட உடலாக, பலி செலுத்த கூடிய தகுதி உள்ள ஒரு உடலாக அவர் வந்தார். கடவுள்தான் அனைத்துக்கும் காரணரானவர். ஒளி அவரே ஒளி. அவர் ஒளி தோன்றுக என்றார், ஒளி தோன்றிற்று. அவருடைய வாயின் வார்த்தைகளினாலே இல்லாதவை இருக்கிறவை போல தோன்றின. அந்த தோன்றின அந்த உலகத்தினுடைய மண்ணை எடுத்து அவர் மனிதனை வடிவமைக்கிறார். அவனுக்குள் தன்னுடைய சுவாசத்தை ஊதுகிறார். மனிதன் உயிருள்ளவனானான், ஜீவ ஆத்மாவானான் என்கிற வார்த்தைக்கு அதுதான் பொருள். உயிருள்ளவனானான். மனிதனுடைய உடல் அவர் படைத்தது, மனிதனுடைய உயிர் அவர் கொடுத்த அந்த சுவாசம். அப்படியானால் மனிதனுடைய மீட்பையும் அவர்தான் கொடுக்க வேண்டும். அவரே எல்லாவற்றுக்குமான சோர்ஸ், மூலமாக இருக்கிறார். அவரே நம்முடைய மீட்பிற்கும் மூலமாக இருக்கிறார். தம் சுவாசத்தையே கொடுத்து அவர் நம்மை மீட்டிருக்கிறார். இதுதான் அவருடைய பிறப்பின் நோக்கம், அவருடைய அவதார திருநோக்கம். இந்த அவதார திருநோக்கத்தை ஒரே அவதாரத்திலே அவர் முடித்தார். இது அவருடைய இன்னொரு சிறப்பு. நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. அவருடைய இன்னொரு சிறப்பு என்னவென்றால், யுகங்கள் தோறும் அவதரித்து வர வேண்டிய தேவையற்றவராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவதரித்து வந்தார். அதை குறித்து எபிரேயர் 10:10 அவருடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த பலியினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம், நானும் நீங்களும். அப்போ மனிதர்களுக்கு சற்றேனும் சம்பந்தமில்லாத ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டிருக்கிற ஒரு அவதாரமாக இல்லாமல் ஒவ்வொரு தனி மனிதனுடைய மீட்புக்கும் சொந்தமாக மீட்பையும் உறுதிப்படுத்துகிற ஒருவராகத்தான் இந்த அவதார புருஷர் இருக்கிறார். அவர் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து வர தேவையில்லை.
ஏனென்றால் தன்னுடைய ஒரே பிறவிலே, அதாவது பிறவி என்று நான் சொல்கிறது மானிட பிறப்பெடுத்து வந்தாரே, அந்த ஒரே அவதாரத்திலே அவர் ஒட்டுமொத்த உலகத்திற்குமான பாவக் கழுவாயை முடித்து சென்றிருக்கிறார். மறுபடியும் வருவார். சில அவதாரங்களை பற்றி சொல்லுகிறார்கள் அல்லவா, அவர்கள் இன்னொரு அவதாரம் எடுத்து வருவதாக சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை மட்டுமே அவதாரம் எடுத்தார். அவர் மறுமுறை வருவார், நம்மை அழைத்துக் கொள்ள வரப்போகிறார். ஏற்கனவே எடுத்த அவதாரத்தை போல் அவர் அவதாரம் எடுக்க மாட்டார். மறுமுறை அவர் தோன்றுவார். அவருடைய அந்த மகிமையின் பிரசன்னத்தை தான் இந்த உலகம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் நம்பிக்கை, மகா மேன்மையான ஒரு நம்பிக்கை, ஆனந்த பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவர்களே, கிறிஸ்தவர் அல்லாதவர்களே, இந்த சிந்தனைகளோடு இந்த Christmas நாட்களை நாம் கழிப்போம். நம்முடைய இருதயங்கள், சிந்தைகள் முழுவதுமாக நம்மை மீட்க அவதாரம் எடுத்து மனிதனாக பிறப்பெய்திய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய சிந்தனைகள் முழுவதையும் நிறைப்பாராக. நான் உங்களை வாழ்த்துகிறேன். Christmas நாள் வாழ்த்துகள்.